எத்தனை லட்சம் கோடி கொடுத்தாலும் நம்ம ஊரு நம்ம ஊரு தான் அம்மாடி. போய் எங்கே போய் கடந்து செத்து சுண்ணாம்பாயெல்லாம் வந்துக்குது. எங்கே இன்னைக்குன்னு பார்த்து ஒருத்தையும் காணோம். அசல்ல வந்து உட்காந்துக்கல. எங்கிட்டு தொலைஞ்சானு தெரியல. ஜெயின்ஸா உச்சி குடுமையும் ஆளுவளை காணோம். என்ன விசாரிக்கிறதுக்கு வருவாளோன்னு பார்த்தா ஒருத்தையும் இல்லாம காணோம். மொத்தா போனாலும் வந்து கேட்க மாட்டாளோ உழைக்குமா.
வாங்கம்மா உள்ள ரக்க நம்ம Muthupettai fun YouTube சேனலுக்குள்ள. இப்போ தான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பக்கத்தில் ஒரு பெல்லு மாதிரி பட்டன் நிற்கிறதுல அதை அமுத்துங்கம்மா. அப்போதாம்மா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். இது சொல்லாமல் வந்துடும் நினச்சியெல்லாம் அதெல்லாம் சொல்லிவிடுவோம்.
என்ன ஜெயின்சா, இது இவ்வளோ நாளாச்சே, எல்லாம் கேட்பாங்களே எங்க போய் மறுபடியும் என்ன பதில் சொல்ல போறியா? மாட்டிக்க முடிங்க.
என்ன உச்சி குடும்பி ஊருக்கு வந்ததுக்கப்புறம் ஆட்டம் கூட வாக்கிதே என்ன எக்ஸ்ட்ரா பிட்டிங் கொடுத்துக்கிறாங்களோ உங்களுக்கு? அது ராக்கெட்டில் வந்துக்கிட்டு நம்மளடி டவர் கிடைக்கலான்னு சொல்லிட வேண்டியதாமா. ஆமாம் ஆமாம்.
வா ஊருக்குள்ள போய் பார்ப்போம் யார் யார் என்ன பண்ணிக்கிறாண்டே. நம்மள இல்லாம ஊருக்குள்ள நம்ம எந்திரிப்போம். ஆமா வா வா, இது எல்லாத்துக்கும் சேர்த்து செய்யணும் இனிமேதான்.
இந்த பாரு உச்சி குடும்பி இனிமேல் இந்த டீங்கிறது வாடிங்கிறது பாடிங்கிறதா செருப்படி வாங்கிடுவான் எனக்கு. ஆமாம் மரியாதையாக ஜெயின்சா மாமின்னு கூப்பிட பழவிக்க சோத்துல விஷம் வச்சு போடுவேன் சந்திரனிப்பா.
சரி சரி, ரொம்ப கோவப்படாதே சாமி. ஆமா வா ஜெயின்சா போ.
என்ன அவ்வளோ ரசிதா என்ன பண்ணுறா?
படி எவ்வளவு நாளாச்சு இந்த மாதிரி ஜெயின்ஸாட பேச்ச கேட்டு இந்த இடத்துல உட்காந்து. இப்போதாம்மா மனசுக்கு ராகத்தாய்க்குது.
எங்க அவள வீட்டுல யாரையும் காண எங்க வைக்கிறாங்க அவன் மாப்பிள்ள?
அதானே ஜெயின்ஸா தெரியல, ஏழையன்ஸ் இறக்கி விட்டு போனா உங்களையும் ஆளை காண வெளியே போய் மீன் வாங்கிட்டு வர்றேன்டு. ஆமா ஓடு நாத்த கேடுமா அம்மாடி, நாத்த கேடா கிடக்குடி. இவ ஓடிட்டாடி ஜொலக்கா உமா வீட்டுக்கு. உமா பக்கம் அழுவிக்கிட்டு கல் அழுவ.
யா முட்டா இந்த மாதிரி நேரத்துல விடலாமா? வீடு நாத்த கெடா கிடக்க இல்லை இப்படி தம்மா பண்ணுவாளுவா நம்மளை இது பண்ணிவிட்டு நெசமாலாம் இல்லை இல்லை உள்ள. ஆமா அது வேற, நீங்களும் மாமியா மருமகளும் நாடக கம்பெனி வேற. அவ வந்து அடுத்து கிளிப்பா.
இல்லடி ஜெயின்சா நெசமா தாண்டி இல்ல தொலைஞ்சிட்டாமா. ஆமா வர வர சொல்லு கேட்க மாட்டேங்கிறாளடி. இருடி விட்டு இது பண்ணி விட்டு போன பெருக்கி விட்டுட்டு போன ஓடிட்டாடி. உம்மாண்டுக்கிட்டு அழுவிக்கிட்டு கண்ணில் தண்ணியை வர நல்லா பார்த்தானா கண்ணை மறைச்சிக்கிட்டா கையை வச்சு.
தண்ணி வராட்டி கண்ணில் குத்த வேண்டிய விளக்கமத்து குச்சி எடுத்து வந்திக்கு நல்லா.
ஆமாண்டி ஜெயின்சா எங்க சொல்றத கேட்குறா கேளுங்களேன்.
ஜொலஹா ஜொலஹா எதுக்கு கூப்பிட்டு பாப்பா இவ்வளோ நம்ப இயலாது.
இல்லடி நம்புடி அது சொல்ல இது எங்கடி அரபியப்பா ஆளை காணா.
வந்ததுலேருந்து ஒரே தே தேட்ட நிலை நிப்பப்பட்டு குடிச்சுப்புட்டு ஒரே கடையாக கடந்தாங்க. மூணு சுகர் மாத்திரையை ஒன்றா போடுங்கன்னு போட்டுட்டு படுக்க போட்டுட்டு வந்திக்கிறேன்.
இவ்வளவு மாதிரி ஆளை காண உச்சி குடுமையை எங்கிட்டு தொலைஞ்சா
தெரியல உள்ள கதவு சிக்குன்னு சாத்திக்குது. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான்னு தெரியல. உச்சி குடும்பி சும்மாவே பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு தான் எந்திரிப்பா சந்திரனிப்பா. எங்க வீட்ட கேட்டின்டா அந்த ரோஜா இந்த ஃப்ரிட்ஜை இந்த நாத்த கேடாக்கி வச்சுக்கிறாமா. ம் ஆனை சட்டியாட்டம் வட வடமா கிடக்குது. ஆனை ஊற்றி மாவு பொங்கி ஊற்றி கல்லு ஊட்டிட்டா எடுத்துக்கிட்டு போய் சோப்பு தூளை போட்டு கழுவுறேன்னு நிற்கிறான்.
எங்க இப்போ உள்ள குட்டியும் நறுவுசாவும் திருத்திரிப்பாவும் வேலை பார்க்குறாளுவா. எடுத்தாங்க அவுத்தாண்டு செல்ல பார்த்துக்கிட்டே வேலை பார்த்தா விலங்கு உருப்படுமா?
ஜெயின்சா ஜெயின்ஸ்
கொசா
நேத்தான் சொன்னேனே மாமின்னு மரியாதையா கூப்பிடணும், வாடி போடிங்க கூடாதுன்னு. இந்த மாதிரி எல்லாம் பேசினா என்னன்னு மரியாதை கிடைக்கும்? கொசாமா கொசு கொசு கடிச்சா டெங்கு வந்து மொத்த பேர் தெரியுமா ஜெயின்ஸா? உம்மா லேஸ் மாசம் ஆள் நினைக்காத நீ.
அதுதான் எனக்கு தெரியுமே. நீ என்ன லேசு மாசான ஆளா அம்மாடி, உலகத்தை வித்துருவா. உலகத்தை மட்டுமா, இது நெப்டியூனு யுரோனஸு ப்ளூட்டோவையும் சேர்த்து வித்துருவா நீ.
ப்ளூடூவில் நான் உன்னை சூடேற்றவா. ஜெயின்ஸா காலையிலே நம்ம சூடேற்றலால.
என்ன அடி ஒரு ஆறு மாசம் தான் ஊருக்குள்ள இல்லாம இருந்தா எல்லாம் விலைவாசியா பாத்தியா என்ன பண்ணுன்னு தெரியல. ஜெயின்ஸா பேசாம ஏதாவது கடை உள்ள போட்டுருவோமா? ஆளுக்கு ஒரு கடை.
இவ்வளவெல்லாம் நம்ப கூடாதுமா. கடையை போடுவோமா அதை போடுவோமா இதை போடுவோமான்னு கேட்கும்போது புளூரலாக கேட்பாளுவா. வேலை செய்யும் போது நம்ம மட்டும்தான் நிற்கணும் சிங்கிளா.
மாமி அதான் மாமி நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன்மா, அதான் கடை வைப்போமா மாமி?
ஆமாண்டி வச்சு குடும்பி. ஜெயின்ஸா நல்லா வியாபாரம் முன்னாடி கூவி கூவி ஆமா அந்த குரலுக்கே வந்துரும் ஜனங்க.
இப்படித்தான் கிளப்பி விடுவாளுவா. எலி வலையானாலும் தனி வலை. நானும் என் மாப்பிள்ளை இட்டலி கடை போட போகிற கனவுல கண்ட மாதிரி. ஆமா,
ஜெயின்ஸா இத்தனை எல்லாம் சரியா வர மாடி. ஆமா ஒரு நேரத்துக்கு விற்கும், ஒரு நேரத்துக்கு விற்காது. மாவு புளிச்சிட்டு வந்துரு மாடி, என்ன பண்ணுவா?
மாவு புளிச்சா தலையில ஊற்றிக்கிட்டு போவேன். ஏன் உங்களுக்கு என்ன ஒரு வியாபாரம் பண்ணலன்னு ஆரம்பிக்கலையே, இது இப்படி போயிருப்பேன் அது அப்படி போயிருப்பேன். நான் வாய் போலாமா?
என்ன மாமி மாமா இன்னும் ஆழகாலமா எங்க வைக்கிறாங்க? ஆமா
அதாண்டி ஃபோனும் சுவிட்ச் ஆப்புன்னு இருக்குது. சுவிட்ச் ஆப்பி பண்ணி வச்சுக்கிறாங்க பழக்கி. நேற்று கரண்ட் இல்லை இல்லை எங்கிட்ட தொலைஞ்சாங்களா வருவாங்க, எங்க பாப்பாராக? வீட்டில் மனுஷ மக்கள் இல்லைண்டு வீட்டுக்கு வரதுக்கு வெறுத்து போய் அலைஞ்சாலும் அலைஞ்சிக்கிட்டே பாக்கடியாமா பாவம். நான்டா ஒரு உசுருமா அவளுக்கு.
பார்த்து உள்ள இது பைத்தியம் மைத்தியமா இப்போ எங்கேயாவது திருச்சிக்கிட்டு நிற்க போறாங்க. போய் விளையாசல பாப்பமா அக்கறை இல்லை.
செருப்படி வாங்குவா ஜெயின்ஸ் அஸ்தபிரதாபா சொல்லடி. என்ன பேச்சு பேசுறா படாத பொம்பளை. பாடி நீ வீட்டுக்கு. ஆமா ஒரு நிக்காத.
டார்லிங் கல்யாணத்துக்கு இன்னும் நாலஞ்சு நாள் இருக்கு. அதுக்கெல்லாம் எதுக்கு அம்மி அரைக்கிற பொம்பளைங்கெல்லாம் வர சொன்னீங்க?
மாமி யார் மாமி இது?
யாரு உள்ள உன் மாப்பிள்ளை தானே சோக்கா கண்ணாடியில போட்டிக்கிறாங்க. சுக்குடும்பி ரசிதாவை பார்த்து அம்மி அரைக்கிற பொம்பளைன்னு சொல்லிவிட்டாடி அவ.
டமால் சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருச்சு எங்க முறையிடலாம். நீயா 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 நீயா.
நீங்களா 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 நீங்களா?
ஆமா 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 ஆமா.
நிறுத்தகடி, என்ன நடக்குதுங்க?
இன்னும் கல்யாணத்துக்கு மூணு நாள் இருக்கு. எதுக்கு தேங்காய் அரைக்கிறதுக்குலாம் இப்பவே வந்தீங்க? கல்யாணத்துக்கு நைட்டு வாங்க. போங்க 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 போங்க. இன்னும் இஞ்சி பூண்டு கூட வாங்கல. டார்லிங் இஞ்சி பூண்டு வாங்குனீங்களா?
இவ வேற நிலைமை தெரியாம இஞ்சி வாங்கினீங்களா பூண்டு வாங்கினீங்களா, இப்ப நம்மள தட்டு தட்டுன்னு தட்ட போறாளுக, அது தெரியல இவளுக்கு.
சரி சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேலைக்கு வந்தவங்களா இருந்தா என்ன, அவங்களுக்கும் ஒரு இன்விடேஷனை கொடுத்துருவோம் டார்லிங். நிறையா தானே இருக்கு, வேஸ்ட்டாக போனாலும் போயிடும். என்ன உள்ள ரசிதா அந்த இன்வெர்டேஷங்கிறானே, அது என்ன கல்யாண பத்திரிக்கை தானே அப்படின்டா அதில் போடுவாங்க.
அதாண்டி எனக்கு என்னன்னு தெரியல. ஆமா அப்ப கல்யாண பத்திரிக்கை தான் பழக்கி. இந்த வந்திக்கிறாள்ல குட்டப்பாவடை மவனுக்கும் மவளுக்கு கல்யாணம் பழக்கி சந்திரனிப்பா லெக்கு தெரியாம ஊடு ஊடா கூட்டிக்கிட்டு சுத்துறா இவள. இவரை தேவையா இவருக்கு இதெல்லாம்? ஆளு ஊர்ல இல்லாட்டி தாண்டி மடி.
எனக்கு என்னமோ அதாட்டம் தெரியல உள்ள. அம்மா
ஜெயின்சா வேற என்ன வலிக்கு? யாண்டி வௌத்துல பிள்ளையா கிடைக்கா ஜெயின்சா?
இரு விசாரிப்போம், இரு வீட்டார் அழைப்பா என்னாண்டு.
என்னங்க என்னைய பார்த்துட்டு வைப்ரேஷன் ஆகுன்னு பார்த்தாக்கா இப்படி சைலண்ட் மோடில் நிக்கிறீங்களா என்னங்க? நான் வந்துட்டேங்க.
அதைத்தாம்மா நானும் சொல்றேன். இப்ப எதுக்குமா வந்த? ஆமா, நான் இஞ்சி பூண்டே வாங்கல.
அடிய சந்திரனிப்பால யாரு நீ மாப்பிள்ளையிட பேசையில குறுக்க குறுக்க பேசிக்கிட்டு இஞ்சி பூண்டு அரைச்சு மூஞ்சில தடவி விட்டுரும், உரப்புண்டு போயிரும் மூஞ்சி. யாருங்க அவ? விளக்கமா தெரியுது ஜெயின்சா.
வீடு கூட்டுறதுக்கெல்லாம் வேற ஆள் வர சொல்லியாச்சு. நீங்க என்ன கொஞ்சம் ரெஸ்பெக்டே இல்லாம பேசுறீங்க? டார்லிங் மசா மசா நிக்கிறீங்களே, பெயிண்டரை வர சொல்லிட்டீங்களா? வீட்டுக்கு கலர் மாத்தணும்னு சொன்னேன்ல, பெட்ரூமுக்கு முக்கியமா பிங்க் கலர் கொடுங்க.
இவ இப்ப நம்ம கலரை மாத்த போறாளுக, அது தெரியாம வாய விட்டுக்கிட்டு இருக்கிறாளே.
என்ன மாமா யாராவது கூட்டு வந்து கூத்தடிச்சிருக்கிறீ? யாரவ?
ஏ கை நீட்டி பேசாத, விரல உடச்சிருவேன்.
நம்மளுக்கு தெரியல. நான் பழைய ரவுடி நல்லா உச்சி மேல ஊருக்குள்ள கேட்டு பாரு, பணம் வந்துக்கிறியா? யாரு நீ? எதுக்கு வந்தியா? மண்டை அப்படி ஆஞ்சு போறேன்.
ப்ளீஸ் எல்லாரும் அமைதியா இருங்க எனக்காக.
நீங்க ஒண்ணும் சொல்ல வேணாம், அவளை துரத்தி விட்டுட்டு முதல்ல நீங்க வீட்டுக்குள்ள வாங்காமா.
மாமா கூட்டிக்கிட்டு வந்தது யாரு? அவங்களுக்கும் மாமாக்கும் என்ன உறவு? அடுத்து நடக்க போறது என்ன? வாங்க அடுத்த வீடியோல பார்க்கலாம். இன்னும் மாற்றங்கள், மாற்றம் ஒன்றுதானே, மாற்றம் இல்லாதது.